Hi, வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழனி முருகன் கோயில் தான் போகிறோம். அது சின்ன விளாக் மாதிரி எடுத்திருக்கேன். வீட்டிலேருந்து கோயில் போயிட்டு ரிட்டன் வர வரைக்குமேனு விளாகாக தான் வரும். டெம்பிள் மட்டும் இல்லை, எல்லாமே நாங்கள் கிளம்ப கிளம்புனதுலேருந்து ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா வர வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் வேலாயுதம்பாளையம் வழியாக தான் நாங்கள் போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலா வேலாயுதம்பாளையத்தில் அங்கே புகழி முருகன் சொல்லிட்டு அங்கே ஒரு சின்ன குன்று மலை இருக்கும். அது வந்து இங்கே ஒரு கோயில் வந்து வேலாயுதத்தில் வந்து ஃபேமஸாக இருக்கும், புகழி முருகன் கோயில். அங்கே ஹில்ஸ் மாதிரி தெரியுது பாருங்கள், குட்டியூண்டு மலை. அதில் இருக்க அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முருகன் இருக்காங்க. மேலையெல்லாம் போகலை, ஜஸ்ட் அந்த வழியில் போகும்போது உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்றக்காண்டி எடுத்தேன். மேலே இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா புகழி முருகன் நேம் வந்து இது ஆர்நாட்ட மலைன்னு சொல்லுவாங்க இந்த மலைக்கு பேர். சரி, பழனி கோயில் போகும்போது அந்த வழியே போனதும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, அங்கே லைல அங்கே வண்டியில் போகும்போதே சாமி கும்பிட்டு அப்படி நாங்கள் கிளம்பிட்டோம். போகும்போது சின்ன சின்ன பிக்சர்ஸ்லாம் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். போகும்போது வழியில் சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காவேரி ஆறு சைடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே பாசன வசதி இருக்கிறனால நல்லா ரெண்டு சைடுமே இயற்கையாக சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போயிட்டு இருக்கோம்னு சொல்லி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்போ வந்து கடலை மிட்டாய் சாப்பிட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கடலை மிட்டாய் வாங்கிக்கோங்க. தம்பி இங்கே பாருங்க, ஹாய். அச்சோ அழகாக இருக்குது கண்ணாடி. ரெட் செப்பல், ரெட் ஸ்பெக்ஸு. ம் வாவ், கலக்குறீங்க ஜி, கலக்குறீங்க.
சும்மா நாங்கள் இறங்க ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மழை பெஞ்சனால கொஞ்சம் அவுட் சைட் தான்.
ஏறுமா, அவ்வளோதான் வேறு.
அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனரியாக நல்லா இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபி பிக்சர்ஸ் எல்லாமே எடுத்து ஷேர் பண்ணேன்.
இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா கோவப்பழம் வந்து பறிக்க போகிறாங்க.
அப்பா எனக்கு போகலாம்.
ஆமாம், குரங்கு சேட்டைகள்லாம் பண்ண முடியாது.
அப்பா எனக்கு
குரங்கு மாதிரி தாவி ஏறி வேணா ஏறி புடியுமா? நிஷாத்து, நிஷாத், நான் மரத்தில் ஏற்றி விட்றேன், நீ போய் பறிச்சிடுறியா பழத்தை?
ம் நான் பேசுறேன்.
பறிச்சிருவியா? எங்க எங்க ஜம்ப் பண்ணு, ஜம்ப் ஜம்ப் ஜம்ப், அச் ஜம்ப் ஜம்ப், அச்சு.
குத்திரும்.
அம்மா இந்த தலை பேர் என்னம்மா? இந்த தலை தானே சீவக்காத்து, சீவக்காய் தலை.
ஆமாம், சீவக்காய் தலை இல்லை, அதுக்கு
இங்கே சீ சீவக்காய் இல்லைம்மா. ஐயோ அந்த தலைக்கு இது பண்ணி போடுவோம்ல, தலைக்கு அரைச்சி ஊற்றுவோம்ல, உஸ்ல இதா உஸ்ல மரமா, உஸ்ல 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 மரம்.
உசுல உசுல
இது வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு அரைச்சி ஊற்றுவாங்க. ஷாம்பே போட தேவையில்லை. இது நல்லா குறை குறையா அரைச்சி.
ஆ சீயக்காயோட சேர்த்து அரைப்பாங்க.
இல்லைம்மா அப்படியா?
சீயக்காயோட சேர்த்து அரைப்பாங்க.
சரி, சீவக்காயோட சேர்த்து அரைப்பாங்க. நான் அரைச்சி குடிச்சது இல்லை, பட் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி தலையில் தலையை அரைச்சி. இதோட விதையே பார்த்தீங்கன்னா சீவக்காய் மாதிரி தான் இருக்கும். இது சீவக்காயாம்மா? இல்லை தானே?
சீயக்காய் இல்லை,
ஆனால் சீவக்காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு.
தெரிவிச்சுக்கலாப்பா.
சீயக்காய்னா என்னன்னு தெரியல மக்களுக்கு.
அப்பா நான் தெரிவிச்சுப்பா.
ஆமாம்மா, எனக்கே தெரியல. ஆனால் சீயக்காயை பார்த்துருக்கோம்ல. கோவக்காய் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. கோவப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா செடி மரம் குட்டியூண்டு மரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பழம் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, மேலே இருக்குது. ஃபைனலி கோவப்பழத்தை வந்து பறிச்சிட்டாங்க.
ஏ குச்சி கீழே போடு.
மேலே ஹைட்டில் இருக்குது. சாப்பிடு சாமி கோவப்பழம்.
ஆஹா வேணாம்,
இந்த இங்க பாரு, அப்பா சாப்பிட்றேன் பாரு.
எனக்கு அது பிடிக்காது.
இல்லை டேஸ்ட் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸ்ட்ராபெரி மாதிரியே இருக்கும்
ம்ஹும்.
கோவப்பழம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என் ட்ரெஸ் கலரில் மேட்சிங்காக இருக்குமோ? என்னோட ட்ரெஸ் கலர் இதாக இருக்குது. மேலே பாருங்க, குட்டியூண்டா இருக்குது பாருங்க. பார்த்துமா. ட்ரைங். சுற்றி விவசாய காடு தான், சோளம் போட்டிருக்காங்க. இங்கே கோவப்பழம் my dress colour வந்து சேமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா மேட்சிங் மேட்சிங்.
அம்மா என்ன ரசிக்கிறது மாதிரி.
ஓன் ட்ரெஸ்ஸில் இல்லை சாமி, அம்மா ட்ரெஸ்ஸு தான் இருக்குது.
அப்பா வாய் போடு.
லைட் ஆரஞ்சு மிக்சிங்கில் இருக்குது என்னோடய ட்ரெஸ்ஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் சேம் மேட்சிங். ரொம்ப நாள் ஆச்சு கோவப்பழம் சாப்பிட்டு. ஸ்வீட் கம்மியாக இருக்கும், நார்மலாக தான் இருக்கும். பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள சாப்பிட்டது.
ஒரிஜினல் கோவா,
அதுக்கப்புறம் எங்கள் சான்ஸில் கோவப்பழமே வரல. இந்த டைம் நல்ல மழை பெஞ்சனால
ஒரிஜினல் கோவா பழம், ஹைப்ரிட்லாம் கிடையாது.
ம் ஹைப்ரிட் கிடையாது, ஒரிஜினல் வே இந்த மாதிரி முள்வெளியில் வந்து பார்த்திங்கன்னா குட்டியூண்டு செடி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வரும். டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், சாப்பிடாதவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் நான். கிளம்பலாமாம்மா?
ஆய் போயிட்டு.
வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வர வர டைம் ஆயிடுச்சு. இப்போ பழனி மலை தெரியுது பாருங்கள், முருகன் கோயில் தெரியுது பாருங்கள். நேராக வந்து நாங்கள் சண்முகா நதிக்கு போயிட்டு அங்கே அங்கே மொட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு வரலான்ட்டு பிளானில் இருக்கோம். இப்போ நேராக வந்து ம நாங்கள் கோவில் போகாமல் சண்முக நதிக்கு தான் போயிட்டுருக்கோம்.
சண்முகா நதி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்ணு கெட்டின தூரம் வெறும் விவசாயமாக இருந்துச்சு. ரொம்பவே பார்க்கவும் ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா வந்து நெல்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. நல்லா ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம சண்முக நதி வந்து பார்த்திங்கன்னா கிட்ட போயிட்டோம். கண்ணு கெட்டின தூரம் வாக்கியா வரப்பு தான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மூவியில் சொல்கிற டைலாக் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி அழகாக பார்க்கவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பா நான் கண்டிப்பாக பைக்கில் போகும்போது உங்களுக்கு எடுத்தேன். நின்று எடுத்துருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போகும்போது எடுத்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பட் இதெல்லாம் இருக்கனால தெரியல ஒன்றும் அவ்வளோக்கா.
பழைய காலத்துல இங்கே இருக்கிறதெல்லாம்
ஆமாம்,
அதான் போட்டு
தேவஸ்தானம் தண்டாயுதபாணி திருக்கோவில் காணிக்கை.
நூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டர்.
நூற்றி நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் நம்ம நாலு மணி நேரம் வந்திருக்கோம்.
இருபத்தி எட்டு.
கிலோவுக்கு இருபது கிலோமீட்டர் வச்சுருந்தா கூட நம்ம எவ்வளோ நேரம் வந்திருக்கோம், ஸ்லோவாக வந்திருக்கோம். அப்போ கையில் வச்சுருக்கிறது என்ன பொம்மையா? டேங்கரில் வச்சுட்டு வா சாமி.
இது இது கண்ணாடி. நான் அங்க பொம்மை இருக்கிற பொம்மை பச்சு.
மொட்டையை எடுத்துட்டாங்க. மொட்டையை எடுத்துகிட்டு முன்னாடி பைக்கில் போயிட்டாங்க. இப்போ வந்து நம்ம சண்முகா நதி இப்போ வந்து ட்ரெடிஷ்னலாகவே வந்து பார்த்திங்க வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தான் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனம் பார்க்க போவாங்க.
அம்மா அப்பா எங்க?
சண்முகா நதி. அப்பா பைக் எங்கேன்னு பாரு,
அப்பா அப்பா கேட்காது. அப்பா கண்ணு.
இங்கே இருக்காரு பாரு அப்பா. சண்முகா நதி
அம்மா எங்க அப்பா? எங்க அப்பா மட்டும்
இந்தா கீழே இருக்காவ. சரவண பொய்கையில் நீராடி.
எங்க அப்பா சொன்னா வேட்டி கட்டுற எங்க அப்பா எங்கம்மா எங்க அப்பா?
தண்ணி குறைஞ்சிச்சு சாமி. ஃபர்ஸ்ட் நிறையா இருக்கும், இங்கே வரைக்கும் தண்ணி போகும்.
மொட்டை எடுக்கிறியா சாமி? அப்போ ஊஹுன்னா அப்போ எப்படி முடி எடுக்கிறது?
அப்படியே மட்டும் அழைக்க வேணாப்பா.
பாஸ் பாஸ் த மொட்டை. ஹலோ சார்,
நீங்க
மொசு பொசுக்குன்னு இருக்குமா மொட்டை எடுத்ததுக்கு அப்புறம்.
அவங்க மொட்டை எடுத்துட்டாங்க. மொட்டை எடுத்துகிட்டு சந்தனம் பூசலாம்னு சொல்லிட்டு முன்னாடி கடையில் போய் பூசிகிட்டு இருந்தாங்க. சந்தனம் பூசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் கோயில் போனோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. சாரி ஒன்றரை கிட்டே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்லான்ட்டு கிளம்புனோம். தம்பிக்கு பசிக்குதுமா பசிக்குதுமான்னு சொல்லிட்டு இருந்தான். சரி சாப்பிட்லாம் தம்பின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே அவனையும் சமாதானப்படுத்திட்டு நாங்கள் கிளம்புனோம். அவங்க வந்ததுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மொட்டை எடுக்கிறவங்க இங்கே வந்துட்டு குளிச்சுட்டு சண்முக நதியில் குதிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு போவாங்க. இல்லை அங்கே வந்து ப கோயில்கிட்டே இருக்குது சரவண பொய்கை. அங்கே மொட்டை எடுத்துகிட்டு அங்கேயே குளிச்சுக்கலாம். ரெண்டு சைடுமே பண்ணுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே எடுத்துக்குவாங்க. இங்கே வர்றது வந்து கொஞ்சம் கம்மி தான். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எடுத்துகிட்டு போகலான்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அதனால் நாங்கள் இங்கே வந்தோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைவேல் சாமி இருக்கும். சாமி கும்பிட்டு நேராக வந்து மலை ஏறிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சரவண பொய்கை வந்து இங்கே தான் இருக்குது. கவுண்ட்ரு தெரியும் பாருங்கள். இங்கே கவுண்டரில் வந்து பார்த்திங்கன்னா காது குத்திட்டு மொட்டை அடிச்சுக்கலாம். சரவண பொய்கையில் வந்து ஆப்போசிட்டில் தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிச்சுட்டு நம்ம மேலே வந்து சாமி தரிசனம் போய்க்கலாம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு இவ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். இதுவே தை மாதம் பங்குனி மாதங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாக இருக்க மாதிரி இருக்கும். மயில் காவடி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு நிறைய வருவாங்க. தீர்த்த காவடி எல்லாம் அவங்களுக்கு எது எது நினச்சிருக்காங்களோ அந்த இதுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே சரவணபவன் ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புனோம். அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, நாங்கள் வந்து தயிர் சாதம் வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிட்டே ஆயிடுச்சு. அதனால் தம்பி பசின்னு சொன்னால் அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு நாங்கள் மேலே ஏறிட்டோம் மலைக்கு. சாப்பிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குழந்தைவேல் சாமிக்கு சாமி கும்பிட வந்தோம். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்தது. மாஸ்க் இம்பார்ட்டன்ட்னால வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். கீழே சாமி கும்பிட்டு மேலே மலைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கடையாக தான் இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது கொஞ்சம் லென்த்தாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஸ்பீடாக ஸ்பீடாக இருக்குது. அதனால உங்களுக்கு டக்குன்னு குயிக்காக இதாக மாதிரி இருந்துச்சு. ரெண்டு சைடுமே வந்து கடைகள் இருக்கும். நிறையா ஷாப்பிங் பண்ணுறவங்க ஷாப்பிங் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு டாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இங்கே நம்ம வேணுன்னா வாங்கிக்கலாம். கம்மியாகவும் இருக்கும். நம்ம பே பேசி வாங்குறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ நம்ம கோவில் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு நாங்கள் போகும்போது அந்த டைமில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க் பண்ணிவிட்டு அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். கீழே அடிவாரம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பழனியில் கீழே வந்து விநாயகர் இருப்பாங்க. அவங்கள சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறிடலாம். இந்த குவாரண்டைனால வந்து பார்த்திங்கன்னா இந்த சை விநாயகருக்கு பின்னாடியே தான் மேலே ஏறுறது இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பாதை வந்து க்ளோஸில் இருந்துச்சு. கோவிலேருந்து ப பாதை ஏறுறோம் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள டிஸ்டன்ஸில் வந்து போனோம்னா நமக்கு மேலே மலை ஏறிக்கலாம். அப்படி தான் போய் ஏறுற மாதிரி ஒரு அலோவ் பண்ணுறாங்க. இல்லைன்னா ட்ரெயின் இல்லை ரோபோ கார் இருக்குது. மூணு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கே வந்து படி இருக்கும். அப்புறம் ரோபோ காரு,
ரோபோட் கார்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் இருக்கும். நம்ம நடந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து வந்துட்டோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா இறங்குறதுக்கு வந்து அதே சேம் வழி தான் விட்டுருந்தாங்க. ஆனால் ஏற மட்டும் விடலை, கொஞ்சம் உள்ளே போய் ஏறணும்னு சொன்னாங்க. அதனால் சரி ஓகேன்ட்டு பார்க் பண்ணிட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி நாங்கள் கிளம்பிட்டோம்.
அதனால் ஃபுல்லாக இந்த இதில் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களாமா. எப்படிம்மா அங்கே ஒரு படிக்கட்டு இருக்கா?
தெரியலம்மா எனக்கு. அதான் நான் அந்த பக்கம் நானும் போச்சுக்கு அதில் உள்ளே போனோன்னே முன்னாடி கார் வந்து டூ வீலர் பார்க்கிங்க.
ஆ எனக்கே அது டவுட். பார்க்கிங்கா? இவங்க எல்லாமே ரோபுக்கு போகிறவங்கல்ல ஏறி. ஆ
ஸ்டேர்ஸ் எங்கே இருக்காம்மா?
ஸ்டார்ஸ் தான் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நாங்கள் கிரிவலம் போகிற மாதிரி நினச்சிட்டு கொஞ்சம் தூரம் போய் எங்கே ஏறுறாங்களோ. இங்கே ஏறி போகிறதுக்கு டக்கு டக்குன்னு மூச்சு வாங்குது. சண்டே எதுவும் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்கு. நான் வீக் டேஸ்லேயே வந்துருக்கு.
அங்கேருந்து ஒன் கிலோமீட்டர் கொஞ்சம் உள்ளே வர மாதிரி இருக்குது. வந்தோம்னா இங்கே மாதிரி ஸ்டேர்ஸ் இருக்குது, அதில் ஏறி மேலே போய்க்கலாம். சின்ன சின்ன கவுண்டராக கட்டி விட்டுருக்காங்க. இந்த எனக்கு தெரியாது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. தை மாதம் வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருப்பது இந்த டைம் யூஸ் பண்ணிக்குவாங்களாமா. மற்ற டைம்லாம் அங்கே அந்த லைனில் தான் இருக்கும். இந்த கொரோனா டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டை இந்த லைன்லேருந்து தான் அலோவ் பண்ணுறாங்க உள்ள கோயிலுக்கு மேலே வந்து மலைக்கு. அதனால் இந்த நாங்கள் இந்த லைனில் போனோம்.
ஓ இங்கே வந்து ஜாயின் பண்ணி விடுவாங்க. அரோகரா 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 அரோகரா
ஏய், இதுக்கெல்லாம் பொம்மை வேணுமா உனக்கு? வா. ஆ, கீழே போய் வாங்கி தரேன் வா. ஆ, வீட்டுக்கு போகல, அப்போ வாங்கி தரேன்.
கொஞ்சம் தூரம் மலை ஏறிட்டோம்னா மேலேருந்து ஸ்டேர்ஸ் படிக்கட்டுலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு மேலே ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு மெயினு. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே ஏறி போகிற வரைக்குமே வந்து சின்ன சின்ன குட்டி சிலைகள் மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. சிவன், பார்வதி, விநாயகர், அப்புறம் முருகன், அப்புறம் அவ்வை, அப்புறம் வந்துட்டு முருகர் இருக்க மாதிரியும் வள்ளி தெய்வானையோட இருக்க மாதிரியும் அந்த மாதிரி சின்ன சின்ன இது தீ மாதிரி இருந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். நம்ம சிலை மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ நாங்கள் பகுதிக்கு மேலே ஏறிட்டோம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இறங்குறதும் அதே வழி, ஏறுறதும் அதே வழினால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டு படி இருக்குது, ஆனால் இறங்குறதுக்கு வந்து இன்னொரு படிக்கட்டு இருக்குது, ஏறுறதுக்கு தான் இது. ஆனால் இறங்கவும் இதில் செஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கனால அது வந்து கண்டினியூஸாக ஸ்டெப்பாக இருக்கும் இறங்கும் இறங்குற படிக்கட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இதை தான் சூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால் ரொம்ப கூட்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா சிலை இருக்குன்னு சொன்ன பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் போய் ஃபோட்டோ எடுக்க செய்ய அந்த மாதிரி இருந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முக்கால் மலைக்கிட்ட வந்துட்டோம். மேலே ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னா மேலே ஏறிடலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு மெயினு. தலைக்கு தலைங்க அந்த தம்பி. இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால் மலைக்கு மேலேயே ஏறிட்டோம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா லுக் வந்து கீழே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா. மேலே போக போக தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது மாதிரி கீழே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே பார்க்கும்போது கீழே ஏறி வர்றதும் உங்களுக்கு தெரியும். நமக்கு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும்ட்டு. இப்போ மே மேலே ஏறியாயிடுச்சு, நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நிறைய ஆல்ட்ரேஷன் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு பார்க்குறதுக்கு வேணும். கும்பாபிஷேகம் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல் கீழேயும் சரி மேலே ஏறி ஏறியும் சரி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் நிறையா இருந்துச்சு. இங்கே தேவதை சாமி பேர் வந்து தண்டாயுதபாணி, இங்கே முருகர் பேர். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனினா பஞ்சாமிர்தம் தான். அங்கே வந்து பழ பஞ்சாமிர்த கவுண்ட்ரு அங்கே இருக்குது, தேவஸ்தானத்துலேருந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து வாங்கிக்கலாம் நம்ம வேணா. அங்கங்கே வச்சுருப்பாங்க, நம்ம எங்கே வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம்.
சரிங்க, இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸில் ஏறி வந்துட்டோம். ஓகே,
கண்ணாடி
ஆ.
வாங்க கண்ணாடி, இந்தாங்க கண்ணாடி.
கீழே நைட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த லைட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஓம் முருகன் சொல்லிட்டு. கீழே வந்து பார்த்திங்கன்னா லுக்கு மேலே பார்க்கும்போது ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கீழேருந்து பார்க்கும்போது சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். அது லைட்டு வந்து நைட்டாக இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டமாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா கேஷில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் எடுத்து போயிட்டோம். தம்பி இருக்கனால கொஞ்சம் லேட்டாகும். நாங்கள் க நூறுரூபா டிக்கெட்டில் போய் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு நம்ம சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி சாமி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. சரி நம்ம சீக்கிரமாக வந்து கிளம்பணும் அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கே நூறுரூபா கவுண்டரில் போயிட்டோம். அதை சாமி கும்பிட்டு வெளியில் வந்தோம். அங்கே போ இந்த அளவுக்கு தான் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே போகும்போது எடுக்கல. ஏன்னா அங்கே உள்ளே போனால் மொபைல் அலௌடு கிடையாது இல்லைங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் தூரம் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கல, வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் எடுத்திருப்பேன். அங்கங்கே full and full work work தான் போயிட்டுன்னு சொல்லலாம். அவ்வளோ வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க அங்கங்கே ஆளுங்க. சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே தங்க தங்க கோபுரம் முருகரோடது தரிசிச்சுக்கோங்க. தரிசிச்சுட்டு வெளியில் வந்தோம். இங்கே வந்து பஞ்சாமிர்தம் வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தம்பியும் போயிருந்தாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியில் வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன். வெளியில் இங்கே நிறையா வந்து இந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா முனிவர்கள் நிறையா இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோ கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன். வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் எங்கள் காவடி போவோம். அப்போ வந்து இந்த மண்டபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்த கலசம் வந்து பார்த்திங்கன்னா பா உட்காந்துட்டு க ஊப்பாங்க. இது ஒரு நல்ல மெமரியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு மெயினு.
நாங்களும் வந்துட்டு கிளம்பிட்டோம் டக்குன்னு. டைம் ஆயிடுச்சுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் மட்டும் ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பியாச்சு. கீழே வரும்போது பார்த்திங்கன்னா அன்னதான கவுண்டரில் வந்து பார்த்திங்கன்னா கீழே சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் நம்ம வந்து பாக்கெட் பண்ணி வாழையில வச்சு சாப்பாடு வச்சு கொடுத்துறாங்க, ஒரே சாப்பாடாக.
ஆ டப்பருக்கு ஒரு கை கழுவி விடுங்க.
அந்த மாதிரி கவுண்டர் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. அதில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து போய் வாங்கிட்டு வந்தாங்க.
உனக்கு வேணும். ஏங்க இருங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
வாங்கிட்டு கிளம்பிட்டோம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொடி மரத்துட்டு சாமி கும்பிட்டு கீழே விழுந்து சாமி பண்ணிவிட்டு கொடி மரத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சா விழுந்து சாமி கும்பிட்டு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடி மரத்துட்டு சாமி கும்பிட்டு வேலையில் சும்மா அப்படியே ஒரு கிளிப் எடுத்தேன், உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க.
அம்மா இங்கே தான் சாமி வர்றேன்.
அதுக்கப்புறம் நாங்கள் கீழே கிளம்பிட்டோம், கீழே இறங்கிட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா டக்கு நாங்கள் கீழே இறங்கணும், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆகுன்றனால வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் குயிக்காக வந்து கீழே இறங்கிட்டோம்.
தங்கம் இங்கே பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
ம் ஏமா தன் ஐயோ தம்பி இப்பெல்லாம் விழுந்துருவாங்க, நல்லா ஸ்லிப்பாக இருக்காங்க. கேர்ஃபுல்லாக தான் சாமி வரணும்.
கரெக்டாக நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டு வந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து மேலே கிராஸ் ஆச்சு. அதை பார்த்தோம். ரொம்ப நாள் ஆச்சு ட்ரெயினில் போய். கல்யாணமான ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் போகும்போது நாங்கள் ட்ரெயினில் போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயினில் போகவே இல்லை. ஏன்னா ட்ரெயினில் நிற்கிறதோட வந்து பார்த்திங்கன்னா ஏறிட்டா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஏன்னா ஒன் ஹவருக்கு மேலே கீழேயே வெயிட் பண்ணுற மாதிரி நமக்கு இருக்கும்.
ஏங்க கீழே இருக்கணும்.
டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம படியில் வந்தால் டக்குன்னு ஏறிடலாம். நாங்கள் இப்போ ரீசெண்டாக எப்போ போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நடந்து போயிடுறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு தோணுது. அதனால் டக்குன்னு மேலே ஏறிடுறது. நாங்கள் கீழே இறங்கி வந்தோம்னா பைரவர் கோயில் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகன் கோயில் இருக்கும். கிட்டே கீழேயே இறங்கும் போதும் மேலே இறங்கும்போதும் சாமி கும்பிட்டுக்கலாம், கீழே இறங்கி வரும்போதும் சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடும்பர் கோவில் இங்கே இருக்கும். இடும்பர் மலையே முன்னாடி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் சாமி கும்பிட்டுக்கலாம், இல்லை இங்கேயும் சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே இறங்கி வந்தாச்சு.
சக்ஸஸ்ஃபுல்லாக இறங்கியாச்சு. நிஷா எப்படி இருந்துச்சு? சரி எப்படி இருந்துச்சு? முருகன் பாத்தியா? நல்லா இருந்துச்சா? சாமி கும்பிட்டியா சாமி? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஹலோ, நல்லா இருந்துச்சா?
நல்லா தான் இருந்தது.
ஏறுறதுக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுத்துட்டோம், இறங்குறதுக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நான் இறங்கிட்டோம். கரெக்டாக டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணி ஆயிடுச்சு. இப்போ நேராக வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வாங்கிட்டு வாங்க, விபூதியே இல்லை வீட்டில்.
அது லோக்கல்லே வாங்கிக்கலாமா? இங்கே போய் ஆளை
இங்கிட்டு போய் வாங்கிக்கலாம். ஓகே, பிடிச்சிருக்கா? இங்கே பார்,
கீழே காலை செருப்பை பார்த்து போடு.
சூப்பர்.
இருமா, போட்டு நிமிரட்டும். உனக்கு என்ன வேணும்?
ம்
காசு என்கிட்ட இருக்கு, உன்கிட்ட தானே இருக்குது.
அம்மாட காமி, ஜாலி ஜாலி. என்ன வாங்கியிருக்கீங்க? டாய்ஸ், ஜீப்பு, ஜேசிபி, ஒரே கலக்கல் தான். மேலே ஹில்ஸ் ஏறுறது வந்து பார்த்திங்கன்னா பழனி மலை ஏறுறது வந்து பார்த்துருப்பீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டு நாங்கள் டக்குன்னு கிளம்பிட்டோம். ஈவினிங் டைம் ஆக வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நம்ம ஒரு டீ கடையில் வந்து பார்த்திங்கன்னா டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு தான் பால் ஆற்றி கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வியூ பண்ணி பார்க்க முடியும். இது வரைக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு மேலே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.